பிரபலமாக கனடா முழுவதும், அதிலும் குறிப்பாக புலம்பெயர் தமிழர்களிடையே பேசப்படுகின்ற ஒரு விடயம்தான் விசிட்டர் விசா. இதற்கு என்ன நடக்கப் போகின்றது, இந்த விசாவிலே வந்தவர்களினுடைய எதிர்காலம் எப்படியாக போகின்றது, அவர்கள் நாட்டுக்கு திரும்ப அனுப்பப்படுவார்களா, அது தொடர்பாக சமீபத்திலே ஒரு சில சட்ட திருத்தங்கள் கூட வந்திருப்பதாக செய்திகள் எல்லாம் வெளியாக தொடங்கியிருந்தது. பலரும் இதை பற்றி அதிகமாக பேசியிருந்தார்கள். சிலர் தனிப்பட்ட முறையிலே வாட்ஸ்அப் ஊடாக வந்து இதை பற்றி அதிகமாக பேசுமாறு கேட்டும் இருந்தார்கள். அந்த அடிப்படையிலே செய்திகளோடு அதை சேர்க்காமல் தனிப்பட்ட முறையிலே அதை ஒரு சிறிய விளக்கம் நேயர்களுக்கு புரிதலை ஏற்படுத்துகின்ற ஒற்றை நோக்கத்துக்காக மட்டும் தரலாம் என்று இருக்கின்றோம். நேயர்களே, முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால் இந்த விசிட்ட விசா எப்படி இருக்கிறது அதை பற்றி எல்லாமே நம்ம பேச போறதில்லை. தற்போது கொண்டு வரப்பட்டிருக்கிற மாற்றம் என்ன ஏன்னா புதிதாக விசிட்ட விசாக்கள் வந்து அவ்வளவு இலகுவாக கனடாவிலே கொடுக்கப்படாது. அது அனைவருக்குமே தெரிந்த ஒரு விடயம். ஏற்கனவே இருப்பவர்களினுடைய எதிர்காலம் எப்படியாக போகிறது அப்படின்னு சொன்னால், கனடா வந்து ஒரு முடிவை எடுத்திருக்கின்றது. அதாவது தற்போது வரை கனடாவிடம் ஆக்டிவான விசிட்ட விசாக்கள், அதாவது டெம்பரரி விசாஸ், விசிட்ட விசாஸ் என்பதை விட ஒரு டெம்பரரி விசாஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த டெம்பரரி விசாஸ் எவ்வளவு இருக்கின்றது என்கின்ற துல்லியமான கணக்கீடு இல்லை என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் உயிரிழந்த நபர்களுடைய விசாஸும் கவுண்டபிளாக தான் இருக்குது. அதே போல சில விசாக்கள் வந்து பிஆராக மாற்றப்பட்டதன் பிற்பாடும் அது டெம்பரரி விசா போல அதே கவுண்டிலே, டூப்ளிகேட் கவுண்டிலே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஆகவே இதன் காரணமாக தேவையற்ற விசா ஆவணங்களை தங்களுடைய தொகுப்பில் இருந்து நீக்குவதற்காகத்தான் கனடா ஒரு புதிய முடிவை எடுத்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே விசாக்களை கேன்சல் பண்ணுவதற்கான ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றார்கள். யாருக்கு அப்படின்னு சொன்னால் இதுவரையில் அந்த தரப்புக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. அதுதான் கனடாவினுடைய போர்டர் கார்ட்ஸ், அதாவது எல்லை காவலர்கள். இவர்களுக்கு வந்து இந்த விசாக்களை ரத்து செய்வதற்கான அதிகாரத்தை தற்போது கனடா கொடுத்திருக்கின்றது. ஆகவே எல்லைகளிலே கனடாவை கடந்து சென்றுவிட்டு திரும்ப வர இருக்கின்ற நபர்கள் நிச்சயமாக கனடாவை விட்டு வெளியே சென்றுவிட்டு ஆக்டிவான விசா இருக்கின்ற காலகட்டத்தில் கூட திரும்பி வரலாமா என்று சொன்னால் அது ஒரு கேள்விக்குறி. ஒரு டெம்பரரி விசா பீரியட் இருக்குது, அதுக்குள்ள பல தடவைகள் கனடாவை விட்டு வெளியே போயிட்டு வரலாமா அப்படின்னு சொன்னா வருவது சந்தேகம்தான். ஏனென்றால் திரும்ப வருகின்ற நபர் தொடர்ந்து நிரந்தரமாக கனடாவிலே தங்கக்கூடிய முகாந்திரங்கள் இருக்கும் என்று சொல்லி ஒரு சந்தேகம் ஏற்பட்டால் எல்லை காவலரே இவருடைய விசாவை ரத்து செய்யலாம் என்று சொல்லப்படுகின்றது. ஒட்டாவாவினுடைய குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை தொடர்பான நிலைப்பாடுகள் இருக்கின்ற போர்டானது கடந்த புதன்கிழமை வெளியிட்டிருக்கின்ற அறிவிப்பு எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், எல்லை காவலர்கள் வந்து குறிப்பிட்ட சில சூழ்நிலைகளிலே தற்காலிக குடியாளர் விசாக்கள் மற்றும் அவர்களுடைய மின்னணு பயண ஆவணங்களை ரத்து செய்கின்ற தெளிவான ஒரு அதிகாரம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே கனடாவிலே ஒரு நபர் ஒதுக்கப்பட்ட நேரத்தை மீறி தங்குவார் என்று அவர்கள் நம்பினால் எல்லை காவலர்கள் அவர்களை திருப்பி அனுப்ப முடியும். ஆகவே தற்காலிக விசாவை ரத்து செய்வதற்கான முழு அதிகாரம் தற்போது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் குடிவரவு வழக்கறிஞரான சூல் சுலமோன் இதை பற்றி கூறுகையிலே, ஒரு சில எல்லைக்காவல் அதிகாரிகள் மீண்டும் மீண்டும் விசாக்களை ரத்து செய்து வர வாய்ப்புகள் இருக்கின்றது என்றும், ஆகவே அது தொடர்பான கண்காணிப்புகள் தேவை என்றும் கூறியிருக்கின்றார். அதாவது காரணமே இல்லாமல் தேவையற்ற முறையிலே சில சில காரணங்கள் இருக்கலாம், அது இனவாதமாக இருக்கலாம், ஏனைய சில காரணங்களாலே ஒரு தரப்புக்கு எதிராக இந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கின்ற எல்லை அதிகாரிகள் இருந்தால், எல்லைக்காவல் அதிகாரிகள் இருந்தால் அவர்களுடைய செயற்பாடுகள் உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு அதற்கான மாற்று ஏற்பாடுகளும் செய்யப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுல பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, கனடாவிற்குள்ளே வருபவர்கள் பெரும்பாலும் தங்களுடைய உரிமைகள் பற்றி அறியாமல் இருக்கின்றார்கள். மேலும் அவர்கள் விரும்பியோ விரும்பாவிட்டாலும் கூட தற்காலிக விசாவிலே வருகின்ற போது இந்த விசாவை கேன்சல் செய்தால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தேவைதான் இருக்கு. புறவிடத்திட்டு அவங்க கனடா எல்லைக்கு வெளியே இருந்தால், ஒருவேளை கனடா எல்லைக்கு உள்ளாக இருக்கின்ற போது அவர்களுடைய விசா கேன்சல் செய்யப்படுமாக இருந்தால் அவர்கள் மேன்முறையீடு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் கனடா எல்லைக்கு வெளியே இந்த சம்பவம் நடக்குமாக இருந்தால் அவர்களுடைய மேன்முறையீடு என்பது மிகவும் கடினமான ஒரு விடயமாக அல்ல சாத்தியமற்ற ஒரு விடயமாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் உறுதியாக கூறுகின்ற விடயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த தற்காலிக குடியாளர் விசாக்களை பயன்படுத்தி கொண்டு கனடாவுக்கு வருகின்ற பயணிகள் அல்லது மாணவர்கள் அல்லது தொழிலாளர்கள் அவர்களுடைய ஒரிஜின் கண்ட்ரி அங்கிருந்து புறப்பட்டு கனடாவிற்கு வருகின்ற முடிவோடு புறப்பட்டாலும் கூட நிச்சயமாக கனடாவுக்குள்ளே அனுமதிக்கப்படுவார்களா இனி என்று சொன்னால் அதற்கான உத்தரவாதம் இனி கிடையாது. இந்த டெம்பரரி விசாஸோட வருகின்ற போது அவர்கள் நிச்சயமாக எல்லையிலே ஏதாவது ஒரு சந்தேகம் ஏற்பட்டால் இறுதி நொடியில் கூட திருப்பி அனுப்பப்பட வாய்ப்பு இருக்கின்றது. ஏற்கனவே இருப்பவர்கள் கூட கனடாவை விட்டு வெளியேறினால் திரும்ப வர முயற்சிக்கின்ற போது, அல்ல வேறொரு நாட்டிற்கு, இலங்கையில் இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் கூட வேறொரு நாட்டிற்கு சென்று விட்டு மீண்டும் வரலாம் என்று யோசித்தால் கூட, அதாவது அந்த ஆக்டிவான விசா பீரியட்டுக்குள்ளே அந்த முடிவை எடுக்க நினைத்தால் கூட அவர்களுக்கு இங்கே ஒரு சிக்கலான சூழல் இருக்கின்றது. இதுதான் விடயம். தவிர்த்து பெரிதாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆகவே இதை பற்றி அதிகமாக பயப்பட தேவையில்லை என்பதுதான் விடயம். ஆனால் இதை ஊதி பெருசாக்குகின்ற ஒரு விடயமாக பலரும் இதை பற்றி பேசிக் கொண்டிருந்த நிலையிலே சுருக்கமான முறையிலே இந்த விசாவை கேன்சல் செய்கின்ற அதிகாரம் எல்லை பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே வெளியே சென்று விட்டு உள்ளே வருவதாக இருந்தால் நீங்கள் உள்ளே வருவதற்கு உத்தரவாதம் கிடையாது என்பது மட்டும்தான் இங்கே இருக்கின்ற ஒரு விடயம். அதே போல பிஆர் எடுத்திருந்தாலும் கூட உங்களுடைய பழைய டெம்பரரி விசாஸை கேன்சல் செய்ய வேண்டியதனுடைய தேவைப்பாடும் இருக்கின்றது. சில வேளை அது ஆக்டிவாக இருந்ததுன்னு சொன்னால், மற்றது சிஸ்டத்துல காட்டலை அப்படின்னு சொன்னால் சில வேளைகளில் நீங்கள் நாட்டுக்குள் உடனடியாக அனுமதிக்கப்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது எப்படியோ இந்த சிக்கலான சூழ்நிலைகள் எல்லாம் விரைவில் தீர்க்கப்படும்.
தேவையற்ற கோப்புகள் அனைத்தையும் நீக்குவதற்காகத்தான், ஒரு ஆளணி வளத்தை அதிகரிப்பதற்காகவும் தான் இந்த போர்டர் கார்ட்ஸுக்கு இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. ஸோ இதுதான் இதனுடைய சாராம்சம் நேயர்களே. நிச்சயமாக பயனுள்ள பல தகவல்களை நேயர்களிடம் கனடா சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் பகிர்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நேயர்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கீழே வாட்ஸ்அப் குரூப்பிலும் இணைந்திருங்கள். இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும். அதே போல நீண்ட நாட்களாக சேனலை பார்க்கின்ற நேயர்கள் உங்களுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பற்றி அதிகமாக கூறுவதனூடாக ஒரு விரைவான வளர்ச்சியை நாங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நன்றி. நாளை வழக்கமான செய்தி தொகுப்பிலே சந்திக்கலாம்.